கரிய காளியம்மன் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இடது பக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கிணறு. இங்கே போர்டு வச்சு நேராக உள்ள கோயில். ஸோ இதில் வந்து தீப கம்பம் இதெல்லாம் பழமையான கோயிலுங்கிறத இதெல்லாம் காமிக்குது. ஸோ நம்ம நேராக உள்ளே போயிட்டோம். போய் அன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால ஓரளவு கூட்டம் இருந்தது. ஸோ அங்கே பூசாரி எல்லாருக்கிட்டேயும் பூக்கள், பூஜைக்கு தகுந்த பொ பொருட்கள்லாம் வந்தவங்ககிட்ட எல்லாம் வாங்கிட்டு உள்ளே போனார். ஸோ இது வந்து அவல் பூந்துறையில் இறங்கி அந்த பெருமாள் கோயில், அங்காளம்மன் கோயில் எதிர் எதிரில் இருக்கும். அந்த கோயிலெலாம் தாண்டி உள்ளே வரணும் இந்த கரியகாளியம்மன் கோயில். இது வந்து பழமையான கோயில். இன்னும் இதை எடுத்து கட்டலை. அதனாலயா என்னவோ இதுக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது மக்கள் நம்பிக்கை. இங்கே சைடில் அதில் உள்ளேயே சைடில் பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை இருந்தது. ஸோ பூசாரி பூசையை ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ இந்த கோயிலுக்குள்ளே வந்ததுமே அப்படியே குளு குளுன்னு இருக்குதுப்பா. சுற்றியும் பழமையான மரங்கள் நிறைய இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த கோயிலில் வந்தோன்னே அவ்வளோ ஒரு கூலிங்காக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கரியகாளியம்மனை கும்பிட்டுக்குவோம், பிரார்த்தனை பண்ணிக்குவோம். தீபாராதனை காமிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா எப்பயும் போல் காவல் தெய்வங்கள் இரண்டு பக்கமும் இருந்தது. பழைய காலத்தில் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு. ஸோ இங்கே எல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம வெளியே கிணத்துக்கிட்ட போயிட்டு அப்படியே கிணத்து வழி ஒரு ரவுண்டு கோயிலை சுற்றி வரலாம். ஸோ இந்த போகிற வழியிலே பாருங்கள் கிணறு. கிணத்துக்குள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பல பெரிய மரம் அந்த கிணத்துக்கு அந்த பக்கம்தான். அதனால் நிறைய பழுத்த இலைகள்லாம் விழு விழுந்திருந்தது. ஆனால் தண்ணியும் நல்லா இருந்ததுப்பா. அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலை சுற்றி வர கிளம்பிட்டோம். அங்கங்கே சாமி வந்து கல்லாக வந்து நட்டு வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அங்கங்கே சூலாயுதமும் வச்சு கற்பூரம் ஏற்றுறதுக்கு வசதியாக கல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரூமு படிக்கட்டு வச்சு சாமி வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம பூசாரி கேட்டால் சொல்லியிருந்திருப்பார். நாங்கள் நேராச்சுன்னு வந்துட்டோம். கற்பூரம் ஏற்றி வச்ச தடமெல்லாம் தெரியுது பாருங்கள். ஸோ இங்கே எல்லாம் கும்பிட்டு நம்ம மறுபடியும் ஒரு ஒரு வியூ எடுக்கலான்னு எடுத்தோம். இங்கே பாருங்கள் போர்டு கரிய காளியம்மன் வச்சுருக்காங்க. ஸோ எல்லோரும் சென்று வாங்க.